Siragadikka Aasai சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்கிற எல்லாருமே நம்ம முத்துவை டார்கெட் பண்ணுனா முத்துவும் தான் என்ன பண்ணுவார். ஸோ நம்ம meena வந்து முத்துவை எப்படியோ அடக்கி வச்சிருக்கிறாங்க. meena பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம முத்துவும் ரொம்பவுமே அமைதியாகவே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பிளான் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. ஸோ நம்மளை அவமானப்படுத்தினா முத்துவுக்கு கோபம் வரும், ஸோ அதை வச்சு பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சிடுது. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம ரோகிணி வந்து என்ன பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் முத்துவை குடிக்க வச்சா கண்டிப்பாக muthu வந்து சண்டை போடுவாப்புல, அப்படி பெரிய பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னா தன்னோட அப்பா வரல அப்படிங்கிறதே அவங்க மறந்துடுவாங்க. அதாவது ஒரு பெரிய பிரச்சனையில் இந்த சின்ன பிரச்சனையை விஜயா மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்னமோ தெரிஞ்சு எல்லா பிளானும் ஃபெயிலியர் ஆக போகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம ரோகிணி இதில் ஏதாச்சும் ஒரு இதில் மாட்டத்தான் போகிறாங்க. எங்கே உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மீண்டும் கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ண தான் போகிறாங்க. ஸோ நம்ம ரோகிணி என்ன பிளான் பண்ணி ஏதாச்சும் ஒரு பொய் சொல்லி சமாளிப்பாங்க. ஸோ அப்பா ஏன் வரல அப்படிங்கிறதுக்கு ரோகிணி என்ன பொய் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.